ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி ஓராம் வசனம். கர்த்தாவே, நீர் சமீபமாயிருக்கிறீர். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் என் அருகில் இருக்கிறீர், என் பக்கத்தில் இருக்கிறீர். அதனால்தான் அவர் சொல்லும்போது, கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவர் எப்போதும் நம்மோடு கூட தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வேதத்திலே தேவன் யாரோடு இருக்கிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம், நம்முடைய கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல. நம்முடைய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே ஜாதி எது? அருமையானவர்களே, ஆண்டவர் அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு சமீபமாயிருக்கிறார். யாரெல்லாம் அவரை தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர் சமீபமாயிருக்கிறார். எனவே தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்தி கர்த்தருடைய சமூகத்திலே அவரை தொழுது கொள்ளும்போது தேவன் நமக்கு சமீபமாயிருக்கிறார். ரெண்டாவது வேதம் சொல்லுகிறது, எழுபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே, உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உமது நாமம் சமீபமாய் இருக்கிறதென்று உம்மை நாங்கள் உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரை துதிக்கும்போது அவர் துதிகள் மத்தியில் வாசமாயிருக்கிற தேவன், துதிபலிகள் மேல் பிரியமாயிருக்கிற தேவன். எனவே தேவனை நாம் துதிக்கும்போது அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். முதலாவது பார்த்தோம், அவரை தொழுது கொள்ளும்போது நம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். இரண்டாவது, அவரை துதிக்கும்போது அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். மூன்றாவது, நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினோராம் வசனம் சொல்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். ஜெபிக்கும்போது யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் அவரை நோக்கி தங்கள் கரங்களை ஏறெடுக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் சமீபமாயிருக்கிறார். எனவே அருமையானவர்களே, கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அவரை தடவியாகிலும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
அதுக்கு தான் அந்த தடவி கண்டுபிடிக்கிற வழி என்ன வழி? அவரை தொழுது கொள்ள வேண்டும், அவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும், அவரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும், ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அவரோடு கூட உறவாடுகிறவர்களாக, அவரோடு கூட நாம் நடக்கிறவர்களாக இருக்கும்போது தேவன் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். எனவே கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.